بسم الله الرحمن الرحيم.
وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்வினுடைய அருளையும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் துஆ செய்வது மிக முக்கியம் வாய்ந்த ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. ஒவ்வொரு அடியார்களாகி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும், நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். உலக வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக பல நபிமார்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்ததை நினைவூட்டுகின்றான். பல நபிமார்கள் தங்களுடைய சோதனையான காலகட்டத்தில் கேட்டபொழுது அதை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையை அகற்றிருக்கிறான். பலருடைய துவாக்களை அங்கீகரித்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான் என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போவது அல்லாஹு தாலா இடத்தில் கேட்ட பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டிருக்கின்றான்.
நாம் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்வதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற முன்மாதிரியும் அந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்துதான் நமக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கின்றான். நம்ம எந்த ஒரு அமல் செய்தாலும் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம். அந்த துஆவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேட்கக்கூடிய ஒரு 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 வழிமுறையும் நாம் நமக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரித்து அது நிலையாக இருப்பதை நாம் உலகத்திலே பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூறாவினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஇத் யர்ஃப இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத் வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். வஇத் யர்ஃப இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத் வ இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வினுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்ட பொழுது இருவரும் அந்த காபத்துல்லாவை கட்டுமான பணியை கட்டு கட்டு கட்ட ஆரம்பித்த பொழுது, அதை உயர்த்திய பொழுது, அதனுடைய அடி அடித்தளத்தை உயர்த்திய பொழுது, வஇத் யர்ஃப இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத் இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் அந்த காபத்துல்லாவை கட்டுகின்ற பணியை அவர்கள் செய்கின்ற பொழுது ரப்பிடத்திலே துஆ செய்தார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், இறைவா நாங்கள் செய்த இந்த நல்ல காரியத்தை எங்களிடம் ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய், அனைவர்களுக்கும் நீயே கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றாய், இன்னக சமீஉல் அலீம், நீ அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று துஆ செய்தார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம், இதான் அனைத்தையும் கேட்கக்கூடியவன், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று துஆ செய்தாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை புதுப்பிக்கக்கூடிய, காபத்துல்லாவை கட்டக்கூடிய அந்த பொறுப்பை கொடுத்த பொழுது அந்த பணியை செய்து முடித்த பிறகு இருவரும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ் இந்த காரியத்தை இந்த அமலில் ஏற்றுக்கொள்வாய். அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இன்றைக்கு காபத்துல்லா முழுமையாக பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருந்து கொண்டு இருக்கிறது. உலக மக்கள்லாம் அந்த காபத்துல்லாவுக்கு சென்று வரக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொண்டார். யா அல்லாஹ் எங்களுடைய அமலை ஏற்றுக்கொள்வாயாக. அந்த ஏற்றுக்கொண்டதின் காரணமாகத்தான் அல்லாஹ் தாலா அந்த காபத்துல்லாவிற்கு ஒவ்வொரு அடியார்களை உலகத்தில் மூமின்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அந்த துவாவை அங்கீகரித்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எவ்வாறு அவர்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டதோ அதுபோன்று நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். நாம் எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அந்த செய்துவிட்டு நோன்பு நோட்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோக்கிறோம். நோன்பு நோற்று விட்டோம் என்றால் அவரிடத்தில் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக, எந்த தொழுகின்றோம், தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் இருபத்தி ஒன்று தேர தொழுகைகளை தொழுகின்றோம். அந்த தொழுத பிறகு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய இபாதத்தில் தொழுகைகளை ஏற்றுக்கொள்வாயாக. தான தர்மங்களை செய்கிறோம், ஜக்காத்தை கொடுக்கிறோம், அனைத்தையும் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல், யா அல்லாஹ் எங்களிடம் இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நீயே அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீயே அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய் என்பதை அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற கேட்ட அந்த பிரார்த்தனையை இறைவன் நமக்கு நினைவூட்டுகின்றான் என்று சொன்னால், ஒவ்வொரு மூமின்களாகிய நாமும் நம்முடைய வாழ்நாளில் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு பண்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் தான் நம்முடைய அமலை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இவ்வாறு இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்து அந்த காபத்துல்லாவின் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்றது. உலக மக்கள் எல்லாம் அங்கே வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் காபத்துல்லாவை கட்டிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், அல்லாஹ் அங்கீகரித்தான். அதே போன்று அடுத்த வசனத்தில் அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக் வமின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்த லக் வ அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம். அவர்கள் கேட்டார், ரப்பனா எங்கள் இறைவனே, எங்களை படைத்தே நாம் அல்லாஹ்வை அழைக்கின்ற பொழுது அழகான முறையில் அழைக்க வேண்டும். ரப்பனா இப்படி அழைக்கிறாங்க பாருங்க, ரப்பனா எங்களை படைத்தவனே, எங்களை உருவாக்கியவனே, எங்களை ரட்சிக்கக்கூடியவனே, எங்களுக்கு உணவளிப்பவனே என்று ரப்பனா என்று அல்லாஹ் இடத்திலே கூறுகிறார். அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது கூட அழகான வார்த்தை, ரப்பனா எங்களை படைத்தவனே, வஜஅல்னா வஜஅல்னா முஸ்லிமைன் லக், எங்கள் இருவரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் தன் தந்தை தன் பிள்ளைக்காக கேட்கிறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக், எங்கள் இருவரையும் உனக்கு அடிபணியக்கூடிய மக்களாக ஆக்கிவையா அல்லாஹ், உனக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாக்கியா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக்கியா அல்லாஹ், உன்னுடைய கட்டளை என்னமோ அதை செய்வதற்கான வழிமுறையை எங்களுக்கு ஏற்படுத்துவாயா அல்லாஹ். வஜஅல்னா முஸ்லிமைன் லக் ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமத்த முஸ்லிமைன் லக் வமின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்த லக். தனக்காகவும் கேட்டாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இருவருக்கும் கேட்டாங்க. அதுக்கடுத்து எங்களுடைய சந்ததியிலிருந்து ஒரு கூட்டத்தினரை உனக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய மக்களாகவும் ஆக்குவாயாக. தன்னுடைய சந்ததிக்காகவும் கேட்டார்கள், தன்னுடைய சந்ததியிலிருந்து வரக்கூடிய ஒரு கூட்டத்தினரும் உன்னை வணங்கக்கூடியவர்களாக, உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, ஓர் இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக, உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக, உன்னுடைய கட்டளை முழுமையாக ஏற்று வழிபடக்கூடியவர்களாக, உன்னை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு கூட்டமாக எங்களுடைய சந்ததியிலிருந்து நீ ஆக்குவாயாக என்று கேட்டதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பின்னால் வந்த ஒவ்வொரு நபிமார்களை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு பின்னால் வந்த எல்லா சந்ததிகளும் அவன் அல்லாஹ்வுடைய அந்த பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்ததினால்தான் நபிமார்களும் அவருடைய வம்சத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களும் அல்லாஹ்வை கடிபணிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை இறைவன் அங்கீகரித்தான். அவர்கள் அல்லாஹ் இடத்துல கேட்டார், அல்லாஹ் எங்கள் இருவரையும் உனக்கு அடிபணியக்கூடிய மக்களாக்கி, எங்களுடைய சந்ததியிலிருந்து வரக்கூடிய ஒரு கூட்டத்தினரையும் உனக்கு அடிபணியக்கூடிய மக்களாக, கட்டுப்படக்கூடிய மக்களாக, உன்னுடைய உன்னை வணங்கக்கூடிய மக்களாக, உன்னுடைய கட்டளைக்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக, உன்னுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட துவாக்களை அங்கீகரித்துக் கொண்டான் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் உலகத்திலே பார்க்கிறோம். குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ்வுடைய நபிமார்களுடைய அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, இறைவன் ஏற்றிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகிய இப்ராஹிம் நபியும் சரி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சரி, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் கேட்ட வத்துப அலைனா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக, எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து பிழை பொறுத்து தருவாயாக, எங்களுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா அங்கீகரித்தான். வத்துப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், கருணை காட்டக்கூடிய அந்த தவ்வாபுர் ரஹீம், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறாய், இன்னும் அடியார்கள் மீது இரக்கம் குணம் கொண்ட இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறாய் என்று அல்லாஹை புகழ்ந்தார்கள். இந்த இடத்துல அன்ன இன்னக அந்த ச இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம்னு சொன்னாங்க. முதல் வசனத்துக்கு இன்னக அந்தல் அலீமுல் அலீம், இன்னக அந்த சமீஉல் அலீம். முதலில் அல்லாஹ் அங்கே புகழும் பொழுது நீ அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றாய், இங்கே எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், நீயே அனைத்தையும் தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் இருக்கின்றாய், அனைவரையும் அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிற அனைத்தையும் கிரு அல்ல அனைவர்கள் மீதும் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொண்டான், ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வழியையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு இபாதத்துக்களை செய்யும் பொழுதும் கேட்க வேண்டும். அதற்கு தான் முன்மாதிரியாக இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து செய்த அந்த அமலை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாயாக, நீ அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீ அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய் இருக்கிறாய் கேட்டிருக்கிறார்கள். எனவே நம் மூமினாகிகளாகிய நாம் நம்முடைய வாழ்நாளில் நாம் இபாதத்துக்களை செய்ய புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இபாதத்துக்களை செய்கின்றோம், தொழுகின்றோம், நோன்பு நோட்கிறோம், தான தர்மங்களை செய்கிறோம். இவைகள் எல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை, எங்களுடைய இபாதத்துக்களை, எங்களுடைய தியாகங்களை, எங்களுடைய நட்பண்புகளை, எங்களுடைய ஜகாத்துகளை, எங்களுடைய தர்மங்களை, எங்களுடைய நோன்புகளை, எங்களுடைய தொழுகைகளை, இவை எங்களுடைய இரவு நேர தொழுகைகளை அனைத்தும் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நாம் கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் துவா என்பது அவ்வளவு அவசியமான ஒன்று. நம்முடைய துவா அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாதான் நாளை மறுமையில் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், நாளை நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட முடியும். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிகாட்டிய அடிப்படையிலே நம்முடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அழகான முன்மாதிரியாக அல்லாஹ்விடத்தில் நாம் நம்முடைய துவாவை கபூலாக்குவதற்காக பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை வழிகாட்டினானோ அப்படிப்பட்ட துவாக்களை கடைபிடித்து நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.